கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் 7ஆம் தேதி டிசம்பர் 2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 22ஆம் திருநாள், அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி, ஷஷ்டி திதி, வளர்பிறை, கடக ராசி அல்லது கடக லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து லெஸ்ஸி மாதிரி சாப்பிட்டு போங்க, போகிறோம், வேறு ஒன்றும் நடக்காது, தைரியமாக இருக்கலாம். சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்தில் உட்காந்துருந்தாலும் சனி நின்ற நட்சத்திரம் சதயம். அப்போது சந்திரன் சனி காம்பினேஷன் ஏற்படுகிறது. அப்போ யாரெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா Kumbham, Mithunam, Thulam இந்த மூன்று ராசிகள் படபடப்பு, டென்ஷன், தேவையில்லாத ஒரு கோபதாபங்கள், இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கும், சஞ்சலங்கள், டென்ஷன் இருக்கும். அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. யாருக்கெல்லாம் செமையாக செலவாகும், அதாவது தண்ட செலவுகள் ஆகக்கூடிய ராசிகள் யாருக்கு அப்படின்னு கூட பார்க்கலாம். நம்பர் 1 வந்து Magaram, நம்பர் 2 Kanni, நம்பர் 3 ரிஷபம். லாபங்கள் கொடுக்கக்கூடிய ராசிகள் எவை அப்படின்னு பார்த்தோம்னா மேஷம், Simmam, Dhanushu. அலைச்சல், தேவையில்லாத மனசு பிரச்சனை, உடம்பு பாதிப்புகள் இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தா Meenam, Kadagam, Vrischigam. Point to be noted என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய நாள்லேருந்து செவ்வாய் வக்கரம் அடைகிறது, உலகப்போர் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் வக்கரம் அடைஞ்சு நீச்சஸ்தானத்தில், அதுவும் குறிப்பிடத்தக்க பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம்னா ஒரு அது சொல்லக்கூடிய ஒரு நிலைமைகள் இல்லைன்னு சொல்லலாம். சனி நட்சத்திரத்தில் பூச நட்சத்திரம் 3ஆம் பாதங்கிறது செவ்வாய் உட்காரக்கூடிய நட்சத்திரமே கிடையாது.
சரி, போனால் போதுன்னு பார்த்தா ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி சனி. சரி, ரைட்டு, அதுவும் சனியில் போய் மாட்டின்னு இருக்கு. பொதுவாக செவ்வாய் ராகுனா ரணம் ருணம் சத்ருக்கள். ராகு செவ்வாய் காம்பினேஷன் கிரிட்டிக்கலாக புதன் வந்து கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் சேதையும் தப்பிக்கும். சூரியனும் கேட்டை நட்சத்திரம் இருக்கிறதுனால தப்பிக்குது. பட் மெயினாக இந்த இனிஷியேஷன் எங்கேருந்து நடக்கும்னு பார்த்தா இன்றைய நாள்லேருந்து அதற்கான ஆயுத்த கூறுகள் நடக்கும். யார் எந்த சைட்லேருந்துன்னா அமெரிக்கா சைட்லேருந்து நடக்கும். மெயினாக வந்து உலக போரின் ஆரம்பம் கூடிய ஸ்தானங்கள், அணு ஆயுதம்லாம் வந்து பிரயோகிக்கக்கூடிய பிராப்தம். அதுவும் ரஷ்யா மாதிரி, உக்ரைன் மாதிரி, இஸ்ரேல் மாதிரி, ஈராக் மாதிரி இடங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பாலைவனங்கள்லாம் ரொம்ப மோசமாக பாதிக்கப்படலாம். சொல்ல சொல்ல பயமாக இருக்கும். அதனால் இதோட முடிச்சுக்கிறேன். மொத்தம் டைம் சரியில்லை. அடுத்த 1.5 மாதத்துக்கு செம பதட்டமாக இருக்கும். கவனமாக இருங்க. அதாவது இதில் எல்லாமே நடக்கும். இன்றைய நாள்லேருந்து அடுத்த 5 நாட்களுக்குள்ளே செம மழை வரும். 2-3 ஏரியாலாம் காலியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாரும் அந்தந்த நாளுக்கான சூக்ஷமம் வரும்பொழுது சொல்கிறேன். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்களை நினைத்து தேவையில்லாத கற்பனை, பிரச்சனை. அதே மாதிரி நண்பர்கள் கூட ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பாசம் தயவுசெய்து காட்டாதீங்க. எந்த அளவுக்கு வச்சுக்கோமோ லிமிட்டை அந்த அளவுக்கு வச்சுக்கிறது நல்லது. நிறைய உதவிகரமாக பண்ணுறேன்னு சொல்லி ரொம்ப அதிகமாக பணம் செலவு பண்ணிடுவீங்க. சில பேருக்கு இடமாற்றங்கள் நடக்கும், அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டி ஈஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ப்ளூ நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் மாற்றம், வேலையில் ரொம்ப அதிகமான பழு, வேலைகளில் டென்ஷன், முடிக்க வேண்டிய வேலை தள்ளி போகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வேலையாட்கள் மூலியமாக ப்ரெஷராக இருக்கலாம். சில பேருக்கு வேலை நடக்க மாட்டேங்குதுன்னு டென்ஷனில் உட்காந்துருப்பீங்க. ஸோ இதுதான் பார்த்துக்க வேண்டியது. மற்றபடி பெரிய ஒரு சூப்பர்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, கவனமாக இருக்கணும். ஸோ சந்தோஷம் இல்லாத நாளாக இன்றைய நாள் இருக்கலாம், கவனமாக இருக்கேன். மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் சந்திரன் சனி தொடர்புங்கிறது பேசிக்கலாக நல்ல தொடர்புகள் கிடையாது. வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். எந்த விதத்துலையுமே அதாவது மனசு சஞ்சலப்படும், சலனப்படும். ஓவராக உணர்ச்சி வசப்படுறது, ஓவராக பாசமாக இருக்கிறது, ஓவராக நட்பாக இருக்கிறது, ஓவராக கோவப்படுறது, இந்த மாதிரி எல்லா விதமான எண்ணங்களும் இருக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி ஒன்றும் பெருசாக டிஸ்டர்ப் பண்ணாது. ஐயோ பாவம்னு ஹெல்ப் பண்ண போய் லாஸ்ட்டில் நீங்கள் வந்து கோவப்படுற மாதிரியோ அவமானப்படுற மாதிரியோ நடக்காமல் பார்த்துங்க. நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன் சனி தொடர்பு. வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தண்ணீர்னால பிரச்சனைகள் ஏற்படலாம். வாட்டர் இன்ஃபெக்ஷன் கொடுக்கலாம். ரொம்ப லேட்டாக சாப்பிடலாம். வயிறு உபாதைகள் கொடுக்கலாம். அதெல்லாம் நடக்கும், கவனமாக இருங்க. மூத்த பெண்களுடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாழ்க்கை துணை மூலியமாக டென்ஷன் ஸ்ட்ரெஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். எதுலேயுமே எதுக்காக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருக்கிறது நல்லது. ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள் இருக்கும். கொஞ்சமாக நம்மளால் மாற முடியும், நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு எண்ணம் உருவாகக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் கிழி பச்சை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்ட கொடை தொட்ட கொடைங்கிற மாதிரி எங்கிருந்தோ எங்கேயோ எப்போ பண்ண விஷயம் இப்போ இன்றைய நாள் டிஸ்டர்ப் பண்ணும். எதிரி தொல்லை அதிகரிக்கும். மூத்த பெண்களுடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். வயிறு உபாதைகள் கொடுக்கும். முக்கியமான இடமாற்றம் வேலை நிமித்தமாக இருக்கும். சில பேருக்கு அலைச்சல் இருக்கும், ஆனால் கண்டிப்பாக பணம் வரும். அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். தேவையில்லாத விவகாரங்களில் மாட்டிக்காதீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுடைய ஹெல்த் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நம்ம லெவலை தாண்டி நம்ம லெவலுக்கு கீழே இறங்கி எதுவும் பண்ணாமல் இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். உங்கள் கெத்தை நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க, அவ்வளோதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நன்னா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டிசிப்ளினில் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இன்றைய நாளை பொறுத்து ஆக்சுவலாக சந்திரன் சனியை தொடும் பொழுது அது தோஷத்தின் பேர் என்னென்னா புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்னு சொல்லுவோம். அது கவனமாக இருக்கணும். நண்பர்களிடையே பேசும் பொழுதும் கவனமாக இருக்கணும். நண்பர்கள்கிட்ட வாக்குவாதங்கள்லாம் பார்த்துங்க. நண்பர்கள்கிட்ட பழக்க வழக்கங்களை சத்த கவனமாக இருக்கிறது நல்லது. எதுவாக இருந்தாலும் லிமிட்டில் இருக்கிறது ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல், மாத்திருக்காரகன் அம்மாவுடைய ஹெல்த்து இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரெல்லாம் மளிகை கடை வச்சுருக்கீங்களோ அவங்களுக்குலாம் அருமையாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனசு ஒரு மாதிரி சஞ்சலப்படுகிறது, திடீர் பிரயாணங்கள், அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை பண்ணுற மாதிரி வரும். இந்த நாள் அவசரப்படாமல் பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லாமே நடக்கும். நீங்கள் போகாமல் இருந்தாலும் இந்த காரியம் நடக்கும். ஆனால் அவசரப்பட்டு போய் அந்த இடத்த கெடுக்காதீங்க. இளைய சகோதரன் சகோதரி வழிமா சில பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், கவனம் தேவை. அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. எந்த விஷயத்தை பேசுகிறோம், எதுக்காக பேசுகிறோம்னு பார்த்துக்கிறது. எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கோவப்படாமல் இருக்கிறது. உத்தியோகத்தில் வார்த்தைகளை விடாமல் இருக்கிறது. தேன் தடவிய வார்த்தைகள் நல்லது. குடும்பத்தில் ஹெல்த்து, வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த்துலாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. மற்றபடி ஒன்றும் நெகட்டிவாக ஒன்றும் இல்லை, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பான். ராசியாக பிங்க் நிறம். கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 100% டென்ஷன் இருக்கும். ஒரு வேலை முடிக்க முடியாமல் டென்ஷன் ஆகுது, அதனால் மற்றவங்க திட்டுறது, நமக்கு புரிதல் கம்மியாக இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு குளறுபடி நடக்காமல் இருக்காது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் 100% ஸ்ட்ரெஸ் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அது ஒரு இடத்துல இந்த மாதிரி நடக்குதுன்னா அடுத்த இடத்துக்கு போகாமல், ஐ மீன் அந்த இடத்த மாற்றிட்டாவே போகிறோம். அங்கேருந்து நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னா சரியாக போயிடும், அவ்வளோதான். அங்கேருந்து அது மேலே மேலே நோட்ட நோட்ட பெருசாகும். அதை மட்டும் பார்த்துங்க. அயகிரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இடமாற்றங்கள் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொறுமையாக எந்த காரியத்தையும் செய்யும் பொழுது மிகப்பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். பொன்னான தருணம் தேடி வரும் பொழுது விட்டுறாதீங்க. யாரையும் நம்பி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இன்றைய நாளை பொறுத்து நண்பர்கள் கண்டிப்பாக இடையூறு கொடுக்குற மாதிரி இருக்குது, கவனம் பார்த்துங்க. மூத்தவங்க மூலியமாகவும் சங்கடங்கள் கொடுக்கும். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு எல்லாம் சொல்லியாச்சு. ஸோ எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.